ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இப்போ நம்ம மாணவர்கள் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டோட ஈகராக அவங்களுக்கான முழு மாதிரி தேர்வை எழுதிட்டு வராங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா வாரத்துக்கு 2 முழு மாதிரி தேர்வும், ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா தினசரி தேர்வும் அப்படின்ற நோக்கில் தான் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாணவர்கள் எப்படி வந்து பார்த்தோன்னா படிக்கிறாங்க, ஸோ என்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த டெஸ்ட் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா டெஸ்ட் எழுதும்போது தான் ஸோ என்ன மாதிரி எரர் பண்ணுறோம் அப்படின்றத ரெக்கவர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த தேர்வுகளில் மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தங்களை வளப்படுத்தி கொண்டு நல்ல முறையில் மதிப்பெண் எடுக்க இது கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்முடைய மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா முழு மாதிரி தேர்வை ரொம்ப இன்ட்ரெஸ்டோட எழுதிட்டு வராங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்முடைய அகாடமிக்கெல்லாம் ஜாயின் பண்ணலாம் எஸ்ஐ படிக்கிற மாணவர்கள். அப்படி இல்லைன்னா ஸோ அதே மாதிரி பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தோன்னா 20 முழு மாதிரி தேர்வுகள் கொண்ட ஒரு டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எஸ்ஐக்கான புதிய வகுப்புகளும் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 8122299971 கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம்.